சத்தியமா இந்த மாதிரி வீடியோ நான் பண்ணதே இல்லை. அந்த வீராங்கனை இவங்க தான்.
சொன்னீங்கன்னா
முடியல பாஸ், வலிக்குது.
அதுக்கு ரெண்டு பரோட்டா சேர்த்தே சாப்பிட்ருவோம். காயின் மாட்டிக்கிச்சு.
இதெல்லாம் பார்த்தா வேலையாகாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து காயின் பரோட்டா சாப்பிட போகிறோம். இதுதான் காயின் பரோட்டா. எங்கள் மூணு பேர்த்துக்கும் குண்டா நிறைய வச்சிருக்கிறோம்.
வாவ்.
பொசு பொசுன்னு இருக்குது நல்லா பன்.
ம் ம் போதும் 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 போதும்
பொசு பொசுன்னு இருக்குதா?
ஆ ஆமாம், இங்க பாரு,
போதும் போதும். ஸ்டார்ட்
ஓ இல்லம்மா கோ.
பண்ணியாச்சு. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் டைமு. அந்த அஞ்சு நிமிஷம் யார் அதிகமாக சாப்பிட்றான்னு பார்க்கலாம். Wow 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 wow.
செம்ம டேஸ்டா இருக்கு. கன் புரோட்டாவும் சிக்கன் gravy செம்ம வேற லெவல்.
பன் பரோட்டா நான் சாப்பிட்டது இல்லை, நீ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
செம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
சிக்கன் சால்னா நல்லா இருக்குது.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து பன் பரோட்டா சாப்பிட்றோம். அது பேர் வந்து சின்ன சின்னதாக போட்டதுனால காயின் பரோட்டான்னு பேர் வச்சாச்சு. காயின் பரோட்டாவும் சிக்கன் சால்னாவும் செம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்குது. மூணு சாப்பிட்றதுக்கு ஒன்றரை மணி நேரம்.
ம்
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் நாலு நிமிஷம் இருக்கு.
ஐயோ, ஒன்றே என்ன முழுகல.
சவு சவுன்னு ஆயிடுச்சு. ம்
ம்
இது ஒரு சீக்கிரம் சாப்பிட்டலாம் ஒரு சேலஞ்ச் பண்றாங்க.
மழையில் ஆறிடுச்சா?
ஆ
சோறு சாப்பிட்ருந்தா செம்மையாக இருந்தோம்.
ஆறுனா கூட பரவாயில்ல, ஜவ்வு டைமே இருக்குது.
இந்த கேமரா பாருங்க.
சிக்கன் பீஸு
டேஸ்ட் எப்படி இருக்கு? Chicken curry plus
chicken சூப்பராக இருக்கு.
ஹேமா வந்து ஏதோ சொல்ல வருது.
சிக்கன் நல்லா இருக்குது உண்மையால.
பரோட்டா இலக்க மாதிரியே தெரியுது.
சாப்பிட்டு பாரு தனியா.
ரெண்டு நிமிஷம் ஆக போகுது. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஒன்னே தான் சாப்பிட்ருக்குறோம்.
இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கு.
அப்போ எங்களுக்கு டைம் பத்தாது. முழு வீடியோ வைங்க.
ம்
பத்து நிமிஷம் வீடியோ வைங்க.
குண்டானு பத்தாது, பெருசாக கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ள குழம்புக்குள்ளே போட்டு முக்கி ஊற வச்சு சாப்பிடுவோம்.
ம் இதெல்லாம் பார்த்தா வேலையாகாது. நான் முன்னே ஊ உருளுடா முன்னே ஊற வைக்கிறேன்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாங்க.
எல்லாத்தையும் சாப்பிட்ற ஊத்துனா
எங்க ஒரு பரோட்டா அப்படியே உள்ள போயிடுச்சு இருக்குது. காயின் பரோட்டா காயின் இருக்கா? என்ன இழுத்துட்டு இருக்கு? சட்டை பண்ணிட்டு இருந்தீங்க மணி ஏதாச்சும்.
காயின் மாட்டிக்கிச்சு.
காயின் மாட்டிடுச்சா?
நீங்கள் எதுவும் சேலஞ்ச் பண்ண மாதிரி இல்லை, சா சாவகாசமாக உட்காந்துட்டு இதை பந்தியில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு இருக்கிறீங்க. டேஸ்ட் பார்த்து
தட்டு தூங்க முடியல, முட்டையில் வச்சுக்கலாம்.
மூணு நிமிஷம் ஆயிடுச்சு.
மாமா டேஸ்ட் நல்லா இருக்குது, ஃபுல்லாக சாப்பிட விட்ருங்க மாமா. மூணு நிமிஷம் பத்தாது.
உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு.
என்னது?
நீங்கள் தோத்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி தெரியல. ஓடணும் பத்து கிரவுண்டு, பத்து ரவுண்டு
ஓடணுமா? அதை மட்டும் சொல்லாதீங்க.
மிலிட்ரி மேன்ல ஓடுவாங்கல்ல.
அதுக்கு ரெண்டு பரோட்டா சேர்த்தே சாப்பிட்ருவோம். ஓடலாம் முடியாது.
முழுசு முழுசாக சாப்பிடணும். பாதி பேர் கடி வச்சு வைக்காதீங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? நீ ஊற வச்சுட்டு இருக்க, எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு இருக்கிறியா?
முழுசா உள்ள போக முடியும்.
புரோட்டா ரோ இப்படி போட்டு ஊறச்சா ஊறிடும்.
டேஸ்ட் செம்மையா இருக்குது, ஆனா சாப்பிடவும் முடியல எங்களால.
ஏன் என்னாச்சு?
அப்பவே சொன்னேன்,
வலிக்குது. நான் தான் சொன்னேன், நீங்க தான் கேட்கல.
அம்மாவுக்கு சப்போர்ட்டு. பெருசு பெருசா இதுதான் நல்லா இருக்குதான் பார்க்க.
நாலு நிமிஷம் ஆயிடுச்சு.
நாலு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆ மூணு நிமிஷம் தானே வீடியோவே சொன்னீங்க.
நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் உங்களுக்காக.
அஞ்சு நிமிஷமா?
ஆமாம்,
அஞ்சு கூட போல.
பத்தாது.
ஐயோ சாப்பிட்டா கொஞ்சம் சிக்கன் சாப்பிட்டுக்கலாம்.
சீக்கிரம் சீக்கிரம் அஞ்சு நிமிஷம் முடிய போகுது. நாலு நிமிஷம் ஆயிடுச்சு.
ம் புரோட்டா ஊறுறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகுது மாமா.
அதுக்கு ஊற வச்சு கடைசியாக ரெண்டு நிமிஷம் கழிச்சு எடுக்க முடியும், வீடியோ எடுக்க முடியும்.
அப்ப கூட திங்க முடியாது.
இல்லை.
சத்தியமாக முடியல.
நான் சொன்னேன், நான் சொன்னேன், என் பேச்சு
டைம் ஆக போகுது, டைம் ஆக போகுது.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
யாரும் கேட்கல.
ஸ்டாப் Stop, இருங்க.
Stop it.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
முடியல பாஸ்.
சூடாக இருக்கு, சுவையாக இருக்குது. நீங்கள்
சூடாக சுவையாக இருக்கு, மெல்ல முடியல பாஸ்.
டேஸ்டாக தானே இருக்கு.
ம் மெல்ல முடியல, வலிக்குதுங்களாம்.
எத்தனை சாப்பிட்டீங்க? அப்படி
தெரியல, ரெண்டா மூணு தின்னாலும்.
ரெண்டுக்கே வலிக்குதா?
நான் சொன்னேன் குழம்பு ஊத்துனா திங்க முடியாதான்.
சரி இருங்க, அப்படியே எண்ணிக்கலாமா, கவுண்ட் பண்ணிக்கலாமா எத்தனை இருக்குன்ட்டு?
அதுக்கு இருங்க திட்டி போடுவா. மூணு பரோட்டா தான் தின்னு இருக்கிறேன்.
இருங்க, ஃபஸ்ட்டு
First first
இருந்தாலும் இவ்வளவு டஃப்பா இருக்கும் போது சாப்பிட்ற பத்தி.
சரி, ஃபஸ்ட்டு ஒருத்தர் கொடுங்க, பிளேட் கொடுங்க. எத்தனை இருக்குது கவுண்ட் பண்ணுங்க. யாருது?
ஏமாது வாங்கிக்கிங்க.
இந்த குழம்பு எடுத்துருமா?
அதுக்குள்ள இருக்கிற பீஸ் எடுத்துருமா.
இவங்களுக்கு பார்த்தா
ஆ
நான் அங்க கத்திக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
இந்த அக்கா கிளம்பிட்டாங்க.
சரி பாருங்க. ஆ சரி, ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஆறு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு.
அஞ்சு சாப்பிட்ருக்கேன்.
பக்கி அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற நீங்கள்? ஆ வெயிக்கிற முதல்ல
நாங்க பீஸை தான் சாப்பிட்டோம்.
எதையுமே திங்க வெய்யங்க.
ஆமா, ஸ்டாப் பண்ணிட்டேங்க.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருக்கு.
யாரும் சாப்பிடக்கூடாது.
எத்தனை மாதம் சாப்பிட்ருக்க நீங்கள்?
அஞ்சு சாப்பிட்ருக்கேன்.
அஞ்சு. நீங்கள் கொடுமா.
ஆ ரெண்டு
அஞ்சு நிமிஷம் அஞ்சு சாப்பிட்ருக்கேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு.
ஐயோ,
இதுவரையும் நாலு தான் சாப்பிட்ருக்கீங்க நீங்கள்.
அதுலயும்
இதுலேயும் கொஞ்சம் இருக்குது.
எனது ரெண்டு தான் தின்னுருக்கிறேன்.
நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னு பார்க்குறது பிடிங்க, குழம்பு வச்சுக்கிங்க.
அதுக்குள்ள சிக்கன் இருக்குது, எடுத்துன்னு.
இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு
என்னோட கம்மியா இருக்கு.
பீஸோட பதினெட்டு.
பதினெட்டு. ரெண்டு சாப்பிட்டு
நான் தான் என்ன
நான் தான் சொன்னேன்ல, ரெண்டு தான் தின்னுருக்கிறேன்.
அஞ்சு நிமிஷம் நான் அஞ்சு சாப்பிட்ருக்கேன்.
எப்படிங்க
ம், பெரிய ஆள் தான் நீ.
நீ எத்தனை
அதுதான் எனக்கு
பதினாலு, பதினேழு, பதினெட்டா,
யாரு மீதி இருக்குது? பதினேழு பதினெட்டு. நீ சாப்பிட்றது தெரியுமா?
சாப்பிட்டது?
மூன்றரை.
நாலு.
மூன்றரை, அரை.
எல்லாம்
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான சேலஞ்சு, ஆளுக்கு ஐம்பது ஐம்பது சாப்பிட்றோம் சொல்லி போட்டு
எல்லாம் உங்களுக்கு
பாஸ் நிஜமா டேஸ்டா இருக்குது. என்னால எங்களால முடியல, வலிக்குது.
அண்ணா போடும் போது சாப்பிட்டு சாப்பிட்டுருக்கலாம்.
கொஞ்சம் சா இன்னும் கொஞ்சம் சின்னதா போட்டிருந்தீங்கன்னா சாப்பிட்டுருக்கோம்.
மொறு மொறுன்னு அந்த சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா நான் சட்டியில் இருக்கும்போது நான் சாப்பிட்டேன்.
பல்லு வச்சு இழுக்க முடியல.
ஜவும் டைம்.
ஆ, சிக்கன் பீஸ் வேற செம்ம டேஸ்டா இருக்கு.
சிக்கன் நல்லா இருக்குது.
ம்
அதான் நானும் சொன்னேன், சிக்கன் நல்லா இருக்குது.
அம்மாடியோ, சிரிச்சே வயிறு வலிக்குது. எப்படி பரோட்டா சாப்பிடுறேன்?
ஐயோ,
இப்போ இன்னைக்கான வின்னர் யார்? இப்போ
நான் தான் என்ன அஞ்சு பரோட்டா
அந்த அந்த வீராங்கனை இவங்க தான்.
இதுக்கெல்லாம் வின்னர்னு சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவேன். அஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டு தம்மா துண்ணு புரோட்டா அஞ்சு தான் சாப்பிட்ருக்கீங்க.
ம் தம்மா துண்டா புரோட்டாமா?
இருந்தாலும் அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு பரோட்டா சாப்பிட்ருக்கேன். அவங்க நாலு தான் சாப்பிட்ருக்காங்க, இவங்க மூணு தான் சாப்பிட்ருக்காங்க.
ஏம்மா வீடியோ பண்ணும்போது திங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ இப்போ?
சிக்கன் நல்லா இருக்கு தின்னுட்டு இருக்குது.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சேலஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு, ஒரு மொக்கையாக முடிஞ்சு, மொக்கையான சேலஞ்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் காயின் பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் செமையாக இருக்குது. ப்ளஸ் சிக்கன் கறியும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல், சும்மா சொல்லக்கூடாது.
எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அஞ்சு பரோட்டா சாப்பிட்டேன்.
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. புரோட்டாவும் சரி இதுவும் சரி.
டேஸ்ட் செம்மையா இருக்கு.
எனக்கு தான் கவலை அதிகம்.
மழைக்கு சூடா செம்மையா இருந்துச்சுன்னா எங்களால சாப்பிட முடியல.
ஆனால் சூடாக இருக்கும்போது சூப்பராக இருந்துச்சு. நான் நாலஞ்சு சாப்பிட்டேன் நான்.
சூடா இருக்கும்போது சூப்பரா இருந்துச்சு. மழை பெய்ய சீக்கிரமா ஆறிடுச்சு.
இல்ல, இப்பவும் டேஸ்ட் நல்லா இருக்குது.
அதனால ஒரு மாதிரி
ஆனா அந்த மூ அஞ்சு நிமிஷத்துல எங்களால சாப்பிட முடியல.
மொறு மொறுப்பு இல்லை.
சாப்பிட முடியல.
டைமிங் ரொம்ப கம்மியா இருந்தனால எங்களால வின் பண்ண முடியல. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்ல.
அம்மா நீ அந்த டைலாக் சொல்லக்கூடாது. ரெண்டு நிமிஷம் இருக்கிற மொத்தமே நீ இன்னும் நீ ஐம்பது நிமிஷம் நான் கொடுத்தாலுமே
சரி, அப்ப நான் மூ அப்ப நான் மூன்றரை தான் சாப்பிட்டேன். நான் சொல்லலாமா?
ஐம்பது நிமிஷம்னாலுமே அவ்வளவுதான் திம்பேன்.
நீங்கள் மூணு பேரும் சொல்கிறதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு நானே டீசெண்டாக முடிச்சுக்கிறேன். போதும் போதும், பொறுமை பொறுமை பொறுமை.
சத்தியமா முடியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
பாய்.
தடவை சாப்பிட முடியாது.
நான் சொன்னல பவுடர்லாம் வலிக்கும் காத்துங்க.
அக்கா ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்குது.
அது
நான் நீ முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்டேன்லண்ணா, ஜவ்வு மிட்டாய் நானும் இழுத்து இழுத்து சாப்பிட்டேன். அஞ்சு தான் சாப்பிட முடிஞ்சுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்
நான் சாப்பிட நல்லா தான் இருந்துச்சு.
அண்ணா, இதில் ஒன்று எடுத்து சாப்பிட பாருங்க, சத்தியமாக சாப்பிட பாருங்க. நாங்கள் என்ன பொய்யா சொல்கிறோம்? எங்களுக்கும் ஆசை தான் சாப்பிடணுன்ட்டு.
நான் சோறு திங்க இங்கெல்லாம் வலிக்குது எனக்கு.
எனக்கு என்ன கவலைனா,
ஆனால் நீ வலிக்குதுன்னு சொல்கிறதங்க, ஆனால் வாய் மென்னிட்டு தான் இருக்குது. சவக்கு சவக்கு சவக்குன்ட்டு.
எனக்கு என்ன கவலைன்னா செஞ்ச நேரம் கூட திங்க முடியல.
ஆ அப்பயே கூட சாப்பிட்டு.
அவ்வளோ டைம் எடுத்து செஞ்சேன்.
இல்லை நாளைக்கு அந்த அம்மா வருமா வராதா?
சீக்கிரம் தெரியல. பிரியாணி வேற செஞ்சு கொஞ்சம் கூட போடல.
இந்த பக்கம் வந்து கறி தின்னுட்டு உட்காந்துட்டு.
ஆ படியா
சரி பொறுமையா சாப்பிடலாம்.
சரி போதும், எழுந்துறீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க. போகணும்
இந்த வாரம் சாய் சாயின்னு என் குழம்பெல்லாம் அந்தாண்டே கவலையாயிடுச்சு.
வீடியோ ஆஃப் பண்ணவே இல்லை.
அண்ணான போய் ஓப்பன் பண்ணு போ.
ஐயோ
ஒரு பரோட்டா எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
நல்லா தான் இருந்துச்சு.
முன்ன சாப்பிட்டது இப்போ சாப்பிட்டது சாப்பிட்டு பாருங்க. ஒரு பரோட்டா எடுத்து சாப்பிடுங்க.
ஜவ்வு மாதிரி மெது மெதுன்னு ஆயிடுச்சு மாமா.
மெல்ல முடியும், எடுத்து வாயில மெல்ல முடியலண்ணா.
அப்படியே சாமி. ஆமாம்
அப்புறம் எப்படி நான் திங்கிறத? நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அஞ்சு பரோட்டா சாப்பிட்டேன்.
இப்படி இழக்கிறாரு, நாங்களும் ஏமாத்துறோம்.
அஞ்சு பரோட்டா ரிஸ்க் எடுத்து சாப்பிட்றேன். எவ்வளோ பெரிய விஷயம். மொக்கையா முடிஞ்சிச்சுன்றீங்க.
கச்சாயம் சுட்டு கொடுத்தேன்.
அதனோட வறுமை எனக்கு தான் தெரியும். கஷ்டப்பட்டு அஞ்சு சாப்பிட்டேன் நான்.
அதுல இனிப்பு கச்சாயத்துல இனிப்பு போட்டிருக்கு, இதுல உப்பு போட்டிருக்குது, அவ்வளவுதான்.
ஆ கச்சாயம் கூட கொஞ்சம் சாப்பிட்டேன், அது கூட கொஞ்சம் சாப்பிட்டா இருக்கும்.
நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு, உண்மையாலுமே டேஸ்ட் சூப்பரா இருக்குது.
ஆயா பாட்டு மென்னாலும் மென்னுட்டே தான் இருக்க சொல்லுது, முழுங்க முடியல.
ஆனா இத வந்து ஒரு
அதுதான் மென்னுட்டு
ஆ
நல்ல இன்ட்ரெஸ்டான படத்தை போட்டு உக்காந்து திங்க வேண்டிய விஷயத்த தின்னு தின்னுன்னு ஒட்டுக்கா.
மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னு போட்டு
ஸ்நாக்ஸு.
ஆனால் சூடாக சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருந்துச்சுல்ல, அப்போ நல்லா
சூடா நான் தான் சாப்பிட்டு
நல்லா இருந்துச்சு, சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு.
இருந்திருக்கா.
பார்க்கலையோ, சூடா நான் தான் சாப்பிட்டு பார்க்கலையோ, நீங்களும்
அப்போ சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
இல்லை
ஆளுதா.
ஏ இல்ல,
சத்யா,
இல்லையா, நானும் சாப்பிடல.
நானும் சூடா சாப்பிட, அண்ணன் மட்டும் தான் சாப்பிட்டேன்.
இல்லை இது பண்ணு மாதிரி இருக்கு, நானும் சாப்பிட முடியல.
இங்க பாரு, அழகா மொத்தமா போயிருச்சு.
ஆ
தட்டையாக இருந்துச்சுல, அதெல்லாம் இருந்துச்சு, மறு மறுன்னு இருந்துச்சு.
நான் தான் சொன்னேன், எங்க அத்தை சொன்ன
இங்க பாருண்ணா,
ஐயோ
தேனக்கா வேற அம்மா தான் போடுறது சூப்பர். இப்படி போட்டு இவ்வளவு மொத்தமா போட்ட மனசு திங்கிற மாதிரியா இருக்குது.
ஃபஸ்ட்டு தட்டுக்கடை மாதிரி போட்டது நல்லா இருந்திருக்கும்.
தட்டோட மாதிரி போட்டது கூட நல்லா இருந்துச்சு, சீக்கிரம் ஊறி இருந்திருக்கும்.
ரெண்டு ரெண்டு வாயில் வாயில் போட்டு இருந்துருக்கலாம்.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க, பொறுமையாக.
சிக்கன் தான் டேஸ்ட் நல்லா இருக்குது, அதனால தான் தின்னுட்டு இருக்கிறான். இங்க உளுந்துரும், உழுவாத பல்லெல்லாம் உளுந்துரும். அது
இந்த வீடியோவுக்கு ஒரு ஃபோட்டோ, இதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் எனக்கு தம்பிக்குட்டி வேறு.
ரெண்டு
இப்படி சொதப்புன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்னா.
சத்தியமா இந்த மாதிரி வீடியோ நான் பண்ணதே இல்லை.
அவரு
தட்டு தட்டா சாப்பிட வச்சு நடக்க முடியாதான் பாப்பறோம்.
கடிச்சு அவ பார்த்துட்டு போறாரு.
நான் இது எப்படி இல்லை, இதை எடுத்த அப்படின்னாங்க.
அப்படிதான் நினைச்சேன். ஆனா இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது.
இல்லைக்கா, இதை விட இன்னும் சின்னதாக இருந்துச்சுல்லக்கா ஃபர்ஸ்ட் பரோட்டா.
நான் நினைப்பேன் பொம்பளைங்க யாராவது ஆறு மணிக்கு வந்து வாசலில் உட்காந்துட்டு இருக்காங்க எப்படி இருக்கு.
நட்டு நிறைய போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க
விட்டுருவாளுங்களா?
கேமரா ஆஃப் பண்ணிடலாமா?
ஆ அண்ணா ஆன்ல இருந்தது.
ஆமாம்.
அண்ணா.